பாண்டிச்சேரிக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள்லாம் செய்யணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். அதுக்கு உங்களோட அன்பு ஆதரவும் என்றைக்கும் தேவை.
வாங்க வாங்க, முன்னாடி முன்னாடி.
இங்கே நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒரு குடிநீர் முதற்கொண்டு, ஒரு சேஃப்டி முதற்கொண்டு, ஒரு மகளிர், ஒரு பிள்ளைங்களாம் வெளில ஒழுங்காக போகிறது கூட இன்னைக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை மோசமாக இருக்கிறனால சரி நம்மளும் தொழிலெலாம் விட்டுட்டு இங்கே நம்பி இதுக்காக ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு சிங்கப்பூர் மாதிரி உருவாக்கணும், அதை மாற்றணுங்கிற ஒரு நம்பிக்கையில் வரோம். அதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் என்றைக்கும் தேவை. என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன். நீங்களும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க.
தண்ணியை
என்னம்மா தண்ணியா இங்கேயுமா? என்னம்மா லைக் என்ன குடிநீரா குடிக்க தண்ணியா?
உப்பு கழிவு சார், உப்பு கக்கிது, குடிக்கவே முடியல.
குடிநீர் தான் சார்.
காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட முடியுது. இப்போ வந்து ஏழைங்கெல்லாம் காசு கொடுத்து டெய்லியும் தண்ணி குடிக்க முடியுமா?
இங்கே தான் மெயினாக இப்போ நம்ம இது பிளான் பண்ணுறோம்ல, நம்ம அந்த
ஆ
ஆர்ஓ பிளான்ட்டு ஒரு வாரம்.
ஆர்ஓ பிளான்ட் ஒன்று பிளான் பண்ணுறோம். நம்ம இங்கே காமராஜ் நகர் பிளான் பண்ணுறோம். அது வேணால் இங்கே பிளான் பண்ணுறோம்.
சரி,
ஒன்று வந்து காற்றுலேருந்து தண்ணி வர்ற மாதிரிக்கும் ஒரு பிளான்ட் போடுறோம்.
ஓகே.
இன்னொன்று வந்து நம்ம ஏதோ இடம் இருந்துச்சுன்னா ஆர்ஓ பிளான்ட் போட்டு கொடுக்குறோம்.
கொஞ்சம் என்னன்னா தண்ணி எடுத்து மாத்திடணுன்றக்கா, தண்ணி எடுக்கிற இடம் இருக்கிற இடம் மாதிரி இருந்துச்சுன்னா அங்க வந்து சுத்திகரிப்பு நிலையம் மாதிரி அவங்க சார் வந்து செஞ்சு தரேன்.
இங்கே நீங்கள் ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்கள், இந்த மாதிரி தண்ணி ஆல்ரெடி இருக்கிற இடமா இல்லை பொதுவாக அந்த ஸ்கூலோ ஏதாவது ஒரு எந்த இடத்துல தண்ணியாக கிடைக்கும், அப்படி ஏதாவது உங்கள் ஸ்கூலில் ஏதாவது பார்த்துட்டு அந்த இடத்துல தண்ணி வசதி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
ஏதாவது ஒரு காமன் ஸ்கூல் will be
அங்கே நம்ம பிளான்ட் போட்டு இந்த டிஸ்டிலரி பிளான்ட் மாதிரி போட்டு அதுல இருந்து கரெக்டாக அவங்க தண்ணி வந்து
PWD தண்ணி வரணும். வந்துச்சுன்னா அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணி அவர் வந்து ஒரு 500 லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு வர மாதிரி போட்டு கொடுத்தோம்னா அது முதல்ல தண்ணி வர்ற மாதிரி ஒரு சோர்ஸ் இருக்கணும். நம்ம வீட்டு கனெக்ஷன் வச்சு நான் அவ்வளோ லிட்டர் தண்ணி எடுக்க முடியாது. அதுதான் கொஞ்சம் நிறைய சோர்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக பண்ணலாம்.
அது உங்கள் தலைவி கிட்ட சொல்லுங்க. நாங்கள் அம்மாட்ட பேசி நாங்கள் இது பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஒரு இடம் தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு இடம் வேணும். அது வேணால் நம்ம அந்த டீசல் பிளான் பண்ணி
எல்லாரும் தண்ணிக்கும் வரி கட்டிட்டு இதுக்கும் நாங்க 7 ரூபா செலவு பண்றதுன்றது கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன செய்யறாங்க சொல்லுங்க? தண்ணிக்கும் நாங்களே வரி கட்டுறோம். இதுக்கும் ஆரோ வாட்டருக்கு 7 ரூபாய்க்கு ஒரு குடும்பத்துக்கு சமைக்கிறதுக்கு அந்த உணவும் பாதிக்குது. எவ்வளோ பேரு நோய் நொடியா தான் இருக்கிறாங்க.
குப்பையே வாரத்தில்ல சார், குப்பையே வாரத்துல பெருக்கிறதுல வந்து டஸ்ட்பின்ல இருந்து வாங்குறாங்க.
அதுக்கு மெயினா அதை விட மெயினு
ஸோ தெருவுல பெருக்கலைன்னா அது எப்படி தெருவுல வந்து ஒரு சிலர் சாப்பிட போறோம், அப்படி போட்டு போறோம். அந்த தெருவு சுத்தமா இருந்தா தானே நோய் வராது. அது ஒரு நாளைக்கு மாசத்துக்கு ஒரு நாள் வந்து பெருக்கினா சரி வருமா?
ரோடும் டெய்லி வர்றதில்ல சார்.
இப்போ
வயசானவங்க ரோட்லயும் நிறைய.
சொன்னா செய்ய மாட்டேன்றாங்க.
அதுக்கு நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ஒரு வண்டி போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி பிளான் எல்லாம் தேவையெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். ஒரு 5 விஷயம், ஒரு முக்கியமான 5 விஷயம் சொல்லுங்கள்.
காயத்ரி நீங்கம்மா.
நம்ம ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ண முடியுமோ ஒன்று ஒன்றா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணுவோம்.